அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி இரநூத்தி முப்பத்தி ஓராவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த இரநூத்தி முப்பத்தி ஒரு நாட்களாகவும் உலகத்தை புரட்டி போட்ட ஒரு மீட்பு போராகத்தான் அது அமைந்திருக்கிறது. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும், அதே போல உலகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழக மாணவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டவர்கள், இஸ்ரேலிய ஏவுபிடி எடுபிடிகளான நியூயார்க்கு போலீசால் அடித்து உதைக்கப்பட்டவர்கள், இவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. நேற்று மிகப்பெரிய செய்தியை ஆக்கிரமித்து கொண்டது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு தீர்மானம். அதை இஸ்ரேல் சற்றும் வகை வைக்காது என்பது நமக்கு தெரிந்தாலும், ஐக்கிய நாடுகள் சபை இப்பொழுது அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல விடுபட முயற்சி செய்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக ஐசிஜே என்று சொல்லக்கூடிய international criminal international court of justice, அதாவது கிரிமினல் கோர்ட்டு தான் இவங்களுக்கு வாரண்ட் அனுப்புது. இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து ரஃபாவை நீ வந்து தாக்குதலை நிறுத்த வேண்டும், அடுத்து அங்கே உணவுப் பொருட்களை தடை செய்து வைத்திருப்பதை, காசாவுக்கு உள்ளால் வருவதை தடை செய்து இருப்பதை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலில் நெதன்யாகு தன்னுடைய அமைச்சரவையை கூட்டி, அதிலும் இரண்டு அமைச்சரவை அவனுக்கு வேண்டாத அமைச்சர்கள் விட்டுவிட்டார். அதில் பென்னி கேன்ஸ் என்ற வார் மினிஸ்டர், அவருக்கு டெபுட்டியாக இருக்கின்ற எஸ்கலான் என்பவரை ரெண்டு பேரை விட்டு விட்டு ஒரு ஆலோசனை நடத்துகிறானா நடத்துகிறார். ஆனால் நெத்தன்யாகு நிச்சயமாக இதை ஒத்துக்கொள்ள மாட்டான். ரஃபாவை வைத்துத்தான் அவன் மீதி நாட்கள் பதவியில் இருப்பது எப்படி என்பதை ஆலோசித்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்து நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பெரிய வேலை நடந்திருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் போஸ்னியா ஹெர்சகோவினாவில் நடந்த இனப்படுகொலையினுடைய கமாமரேஷன் நாள் இனி வருஷந்தோறும் அனுஷ்டிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது நடந்த பயங்கரமான படுகொலைகள், செர்பியா போஸ்னியா ஹெர்சகோவினாவில் செர்பியர்கள் செய்த கொலை, அதற்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபை துணை இருந்தது. நான் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதுகளிலே இதை நடந்த ஓரிரு ஆண்டுகளிலே இது வெளிச்சத்துக்கு வந்தது. வெளிச்சத்துக்கு வந்தபோது நாம் அதை வீடியோக்களாக தந்தோம். அப்பொழுதே டேவிட் ரீஃப் என்பவர் த ஸ்லாட்டர் ஹவுஸ் Bosnia and the failure of the West என்ற ஒரு நூலை வெளியிட்டார். போஸ்னியா வந்து மேலை நாடுகளின் கசாப்பு கடையாக மாறியது. அதில் மேலை நாடுகள் தோற்று போன, எப்படி தோற்று போய்விட்டது என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு போதுமான அளவுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று. ஐக்கிய நாடுகள் சபை அப்பொழுது எப்படி எப்படி உதவி செய்தது என்று சொன்னால், போஸ்னியாவில் நடந்த படுகொலைகளை எதிராக ஆப்கானிஸ்தான் முதற்கொண்டு எல்லா நாடுகளிலிருந்து ஒரு சர்வதேச இன்டர்நேஷ்னல் மிலிட்டரி என்று ஒன்றை தொடங்கினார்கள். சர்வதேச இராணுவம், இஸ்லாமிய இராணுவம் என்று. அவர்கள் போஸ்னியாவை சென்று அடைந்த போது அவர்களுக்கு கையில் ஆயுதங்கள் கிடைக்காமல் பார்த்து கொண்டார்கள், அவர்களை தடுத்து கொண்டார்கள். நாங்கள் அமெரிக்கா கடைசியில் அந்த யுத்தத்தை முடிப்பதற்கு என்ன சொன்னது என்று சொன்னால், செர்பியர்கள் இந்த படுகொலைகளை தடுக்கவில்லை என்று நிறுத்தவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இன்டர்நேஷனல் மிலிட்டரி ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகளை கைகளை தடுக்காமல் அவர்களை உள்ளே விட்டு விடுவோம் என்று சொல்லிதான் அது அந்த யுத்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது. அதில் எட்டாயிரம் என்று சொல்லுகிறார்கள், இல்லை நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் கொலை செய்யப்பட்டார்கள். முஸ்லீம் பெண்கள் முஸ்லீம் மதரசாக்களிலேயே இந்த செர்பியர்களால் கருவுறச் செய்யப்பட்டு அவர்கள் கருவுரு வரைக்கும் அந்த வரைக்கும் அந்த குழந்தை அந்த மதரசாவிலிருந்து அவர்களை வெளியே விடாமல் அவர்களை தற்கொலை செய்து கொள்ளாமலும் பார்த்து கொண்டார்கள். த ஹேட் சில்ட்ரன் என்று அப்பொழுது சொல்வார்கள். இந்த குழந்தைகளை நீங்கள் பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்று. பின்னர் அந்த பெண்களெல்லாம் சேர்ந்து உலக உலமாக்களிடம் பத்துவா கேட்டார்கள், அபார்ஷன் செய்து கொள்வதற்கு அல்லது தங்களை மாய்த்து கொள்வதற்கு. உலக இமாம்களெல்லாம் மிகப்பெரியதொரு கொந்தளிப்புக்கு ஆளானார்களை தவிர அவர்களுக்கு சரியான வழிகாட்ட முடியவில்லை. இப்படி நடந்த மிகப்பெரிய கோரமான ஒரு படுகொலை. அதில் மேலை நாடுகளும் ஐக்கிய நாடு சபையும் சேர்ந்து அந்த மக்களை பாதுகாக்க வந்தவர்களை தடுத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. கடைசியில் இதே இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து ஒரு வாரண்டை இஷ்யூ பண்ணி மில்சோவிக் என்பவரை கைது செய்து அவர் சிறையிலேயே மாண்டார் என்பதும் அப்போதைய வரலாறு. ஆனால் இப்பொழுது ஐசிசி என்று சொல்லக்கூடிய international court of criminal justice உன்னுடைய வாரண்டை நாங்கள் வகை வைக்க மாட்டோம் என்று இஸ்ரேலும் அந்த வாரண்டை இஷ்யூ பண்ணுவதற்கு அல்லது உத்தரவை பிறப்பிப்பதற்கு பிடிவாரண்டை பிறப்பிப்பதற்கு காரணமாக இருந்த சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளை மிரட்டுவதும், கரீம்கான் என்ற பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை மிரட்டுவதும் அமெரிக்காவினுடைய செனட்டர், அதன் பிறகு அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நேற்று பைடன் சொன்னார், அந்த புகார்களை எல்லாம் விசாரித்து இந்த ஐ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸுக்கு எங்கள் மீது அதிகாரம் அதாரிட்டி இருப்பதாக தெரியவில்லை என்று பொத்தாம் பொதுவாக மொத்தமாக கையை கையை கழுவினார். ஆக இந்த கோர்ட்டுகளை அன்று அன்றைக்கு மில்சோவிக்கை சிறையில் அடைப்பதற்கு பயன்பட்ட அந்த கோர்ட்டு இப்பொழுது மூன்றே வாரத்தில் புட்டினுக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ண முடிஞ்ச அந்த கோர்ட்டு இப்பொழுது நான் வாரண்டை இஷ்யூ பண்ணிடுவேன் வாரண்டை இஷ்யூ பண்ணிடுவேன்னு சொல்கிறானே தவிர அதை இஷ்யூ பண்ணி முடித்ததாக இன்னும் தெரியவில்லை. இது இவர்கள் இதையெல்லாம் நினைவு கொண்டுதான் போஸ்னியா ஹெர்சகோவினாவை பற்றிய நினைவு நாட்களை அவர்கள் கொண்டு கொண்டு வர வேண்டும். அதில் அறுபத்தெட்டு பேர் ஆதரவாகவும் பத்தொன்பது பேர் மட்டுமே எதிராகவும் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் ஐம்பத்தி ஒன்பது பேர் ஆப்சண்ட் ஆகியிருக்கிறார்கள் என்பது தகவல். அதே போலதான் இப்பொழுது I C J, International Court of Justice, அந்த கோர்ட் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ரஃபாவில் நீ இன்வேஷனை நிறுத்த வேண்டும், ரஃபா ஆக்கிரமிப்பை நிறுத்த வேண்டும், உணவுப் பொருட்களை உள்ளே விட வேண்டும், ஹமாஸ் சைடில் நீங்கள் ஹாஸ்டேஜஸை விட வேண்டும் என்று. சோதர ஒவ்வொரு சனிக்கிழமையும் இஸ்ரேலிய மீடியாவுக்கு, இஸ்ரேலிய இராணுவத்திற்கு, மீடியாவுக்கு இல்லை இராணுவத்திற்கு ஒரு பழக்கம், மூன்று கேப்டிவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்கள், அழைத்து செல்லப்பட்டவர்களை கேப்டிவ்ஸ், இராணுவத்தினரை, ஹாஸ்டேஜஸ் என்று சொல்வது சிவிலியன்ஸ், அதாவது பொதுமக்கள். அக்டோபர் ஏழில் கைது செய்யப்பட்டவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் அல்ல அழைத்து வரப்பட்டவர்கள். இது இராணுவத்தினர், முன்னூற்றி எண்பத்தொன்பது இராணுவத்தினர் அழைத்து கொண்டு வந்தார்கள். போன ச சனிக்கிழமை நாங்கள் மூணு பாடியை மீட்டோம்னு சொன்னாங்க. இந்த சனிக்கிழமை நாங்கள் மூன்று பேரை மீட்டோம் என்று சொல்லுகிறார்கள். சனிக்கிழமையெல்லாம் ஒரு சபாத்து பாடல் மாதிரி அவர்கள் இதை வைத்திருக்கிறார்கள். உடனே ஹமாஸ் ஒரு வீடியோ போட்டு இருக்கிறது, இவர்கள் இறந்ததை நாங்கள் முன்னரே அறிவித்து விட்டோம், இப்படி பொதுமக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேலில் உள்ள மக்களே உங்களுக்கு நேரம் காலங்கடந்து போய்கொண்டிருக்கிறது, உடனேயே நீங்கள் உங்கள் கவர்மெண்ட்டுக்கு அழுத்தத்தை கொடுத்து இவர்களை மீட்பதற்கான வழிகளை பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஒரு வீடியோவில். ரொம்ப அதே போல் இன்னொரு வீடியோவில் பாலஸ்தீனத்தில் கொலை செய்யப்பட்ட, அதாவது நேற்று வரைக்கும் ஷஹீதாக்கப்பட்ட முப்பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தேழு பேரும் எண்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூ காயம்பட்ட எண்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பேருக்கும் ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். நீங்கள் வீணுக்காக மரணிக்கவில்லை, இன்று உலகம் உங்களுக்காக நிற்கிறது, நாங்கள் எங்களுடைய இறுதி மூச்சு வரை போராடுவோம், இந்த பாலஸ்தீன விடுதலை விடுதலையை உங்களுடைய சகாதத், நீங்கள் கொடுத்த இரத்த சாட்சியங்கள் தான் பெற்றுத் தருகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். உலகத்தில் எந்த சமுதாயமும் இத்தனை நாட்கள் படுகொலைகளை சந்தித்து கொண்டு ஆனாலும் உறுதியாக தங்களுடைய விடுதலையில் நின்றதாக வரலாறு இல்லை, அதை நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். போலந்து யூனிவர்சிட்டி மாணவர்களும் இதே இதை சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு நீங்கள் யுத்தக்களம் என்று வந்துவிட்டால் காசாக்குள்ளால நேற்று பைத் லாகியாங்கிற இடத்தை தான் மிகப்பெரிய போர்க்களமாக இஸ்ரேலிய இராணுவம் ஆக்கியிருக்கிறது. அங்கே தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள். அங்கே மூன்று விதமான ஆம்புஷ், அதாவது திடீர் தாக்குதலை நடத்தி தொண்ணூறுக்கும் அதிகப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். மூன்றிலையும் மூன்று விதமான ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் இப்பொழுது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது, எங்கே இருந்து இந்த புது புது ஆயுதங்கள் வருகிறது என்று. அடுத்தது, இஸ்ரேல் ஏதாவது ஒரு ஹமாஸ் லீடரை கொலை செய்து உலக அந்த மக்களுடைய மனதை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தாக்குதலை யஹியா சின்வர் மீது முயற்சி செய்திருக்கிறார்கள். அது நடக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் எங்கே யஹியா சின்வர் இருப்பார் என்று நினைத்து இந்த பைத் லோஹியாக்கு வந்த லாஹியாக்கு வந்தார்களோ அங்கே அவர் இல்லை என்பது பின்னாடி கண்டுபிடித்தார்கள். இப்படி முட்டாள்தனமா அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்கான். அடுத்தது, அது பன்னெண்டு மர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். எங்க பைத் லோகியால, பைத் லோகியான்னு சொல்லுது முத முதலா இஸ்ரேலிய இராணுவத்தினர் அக்டோபர் இருபத்தி ஏழுல நாங்க உள்ள போயிட்டோம்னு சொன்ன உடனே பிடித்ததாக அறிவித்த இடம். அந்த இடத்துல நேற்று போய் திரும்ப யுத்தத்துக்கு நிற்கிறான்னா இவன் எவ்வளவு பெரிய முட்டாளு. அப்ப இதுவரைக்கும் அது யாருக்கு கையில் இருந்தது? ஹமாஸு கையில் இருந்தது, போராளிகள் குழுக்கள் கையில் இருந்தது. அவர்கள் அங்கே இருந்து கொண்டு ராக்கெட்டுகளை அஸ்கலான் மீதும் சர்தாத் மீதும் நிர்மன் மீதும் நடத்தினார்கள். இப்பொழுது ஆக்சிஸ் ஆஃப் ஆக்சிஸ் என்று சொல்ல நெட்சாரிம் ஆக்சிஸ் முன்னாடியும் பின்னாடியும் போராளிகள் குழுக்கள் தான் இருக்கிறார்கள். நான் தாண்டி நிமித்திருங்க. நெட்சாரிம் ஆக்சிஸ் வந்து உணவு சப்ளைகளோ மற்ற ஆயுத சப்ளைகளோ ஆயுதங்களையோ மற்ற இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு உணவையும் ஆயுதத்தையும் கொடுக்க முடியாத ஒரு அவல நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. அது அதே போல ஜபாலியா, ஜபாலியாவில் தான் நேற்று நிறைய குண்டு போட்டிருக்கிறார்கள். அதில் தான் அப்பாவிகள் நிறைய கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஸ்ட்ரீட்ல இறங்கி சண்டை போடுகிற போராளிகள் அவர்களை விரட்டி விரட்டி அழித்திருக்கிறார்கள். அது அதில் பலர் நேரடியான சண்டையில், தெருச்சண்டையில் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸ் போராளிகள் அல்லது போராளிகள் குழுக்கள் எப்பொழுதும் தங்களிடத்தில் சகிதானவர்களை சொல்வதில்லை. அதனால் அந்த பக்கத்தை நாம் சொல்ல முடியவில்லை. அதே போல சலாதீன் கேட்ட ரஃபா நேற்று அடி பெரிய யுத்தம் நடந்திருக்கிறது. அதில் கொண்டு வந்த புல்டோசர்களையும் மெர்காவா டாங்குகளையும் அழித்திருக்கிறார்கள். இப்பொழுது ரஃபாவில் மெல்ல மெல்ல இஸ்ரேல் உள்ளே ஊடுருவ ஊடுருவ போராளிகள் குழுவும் அவர்கள் அடித்து பின்னுக்கு தள்ளுவதும் பின்னர் இஸ்ரேல் முன்னே வருவதுமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வாயிலை நாங்கள் கைப்பற்றி விடுவோம் என்று போராளிகள் சொல்கிறார்கள். அந்த எந்த நிலையிலையும் காப்பாற்றியாக வேண்டும் என்று இஸ்ரேலிய இராணுவம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஐசிஜேவுடைய தீர்மானம் வந்திருக்கிறது. அந்த தீர்மானத்தை இவர்கள் எல்லளவும் மதிக்க மாட்டார்கள் என்பதை நாம் தெரியும். அடுத்தது பாலஸ்தீனும் ஸ்பெயினும் நார்வேயும் அயர்லாண்டும் பாலஸ்தீன ஸ்டேட்டை, பாலஸ்தீன் தனி தனி இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய எல்லா சுதந்திரமும் பற்றிய பாலஸ்தீன அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அங்கீகரித்த உடனே, பாலஸ்தீன நாட்டை அங்கீகரித்த உடனேயே இஸ்ரேலினுடைய தூதரகத்தில் இஸ்ரேலில் வேலை செய்கிற அவர்களுடைய தூதர்களை கூப்பிட்டு நேற்று பெண் இஸ்ரேலிய இராணுவத்தினரை விட்டு ரொம்ப ரஃப்பாக நடத்தியிருக்காங்க. அடிச்சிருப்பாங்க போல தெரியுது. அதை ரொம்ப இதாக சொல்லாங்க. அப்புறம் போய் பெண்களை எல்லாம் கற்பழித்ததாக, யார் அக்டோபர் ஏழில் போராளிகள் குழுக்கள் கற்பழித்ததாக ஒரு வீடியோ போட்டு காட்டியிருக்காங்க. அது இது ஏற்றுக்கொள்வதற்காக இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த செயலை இந்த மூன்று நாடுகளினுடைய ஸ்பெயின், அயர்லாந்து, நெதர்லாண்ட்ஸ் இவங்கள் எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள் பயங்கரமாக. இது நீ அதுக்கு எங்கள் டிப்ளமேட்ஸை இப்படி அவமானப்படுத்தினது தரந்தாழ்ந்த செயல் என்று கண்டித்திருக்கிறார்கள். அதை பற்றி இஸ்ரேல் அதிகமாக கவலைப்படாது. எப்படி வெஸ்ட் பேங்கில் சண்டை நடந்து நேற்று ஜெனின்ல இருந்து திரும்ப ஓடினானோ அதே மாதிரி ரமலாங்கிற இடத்துலையும் தொடங்கி விட்டார்கள். அங்கதான் உருவானுடைய தலைமையகத்திலிருந்து எல்லாம் இருக்கிறது. இப்பொழுது பாலஸ்தீன ஸ்டேட் என்று சொல்லுவதற்கு தலைநகராக ரமலா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
என்பது மேலை நாடுகளினுடைய ஒரு கருத்து. ஆனால் இவர்கள் ஜெருசலத்தை தலைமையாக கொண்ட பாலஸ்தீன் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி பெரிய இழப்புகளுக்கு இஸ்ரேலிய இராணுவம் ஆளாகி கொண்டு பொதுமக்களை கொலை செய்து கொண்டு முன்னேறி கொண்டு இருக்கிறது. இதில் சவுத் ஆப்பிரிக்காவினோட அச்சீவ்மெண்ட் என்னன்னா, விடாம அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லையும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்லையும் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபை எப்போ கூடினாலும் உடனே ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொடுத்துறாங்க. அவங்களுடைய முயற்சியைக்கு அல்லாஹ் கூலி தர வேண்டும். அவர்களுடைய முயற்சிகள் பாராட்டுவதற்குரியவை. இனி அல் அக்ஸா நேற்று வெள்ளிக்கிழமை பயங்கர கெடுபிடிகளை உருவாக்கி இருக்கிறான். இருந்தாலும் நாற்பதாயிரம் பேர் தொழுது இருக்கிறார்கள். அல் அக்ஸாவே தொழுகை எண்ணிக்கை குறைய வேண்டாம் என்று நேற்று ஹமாஸ் என்னோட யஹியா சின்வர் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டார்கள். அதை வச்சுட்டு அவரை சேஸ் பண்ணியிருக்கானோ முடியல. அறிக்கை எங்கே இருந்துன்னு வச்சுக்கிட்டு அவரை எப்படியாவது கொலை செய்தனோ முடிஞ்சு முயற்சி பண்ணியிருக்கானோ முடியல. நாற்பதாயிரம் பேர் நேற்று தொழுது இருக்கிறார்கள். போன வெள்ளிக்கிழமை கூட இருபத்தையாயிரம் பேர் தான் தொழுதார்கள். ஆனால் இந்த தடவை நாற்பதாயிரம் பேர் தொழுது இருக்கிறார்கள். ஆனால் பல லட்சம் பேர் அந்த லயன்ஸ் கேட் என்று சொல்லக்கூடிய அந்த கேட்டுக்கு வெளியில முஜாஹிதீன் ஸ்ட்ரீட் இதில் முஜாஹிதீன் தெருவில் தொழுது இருக்கிறார்கள் பல லட்சம் பேர். அவர்களுக்கு கேட்க ஜும்மா பயான் கேட்கிற அளவிலும் ஜும்மா தொழுகையினுடைய கமாண்டுகள் வந்து சேருகின்ற அளவிலும் அல் அக்ஸா பள்ளிவாசலுடைய நிர்வாகம் இந்த ஸ்பீக்கர்களை அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதனால அவங்க அந்த பள்ளியில தொழுத அளவுக்கு எல்லா பலனையும் பெற்றவர்களாக தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். பயங்கரமாக சில இளைஞர்களை அப்படியே கடத்திட்டு போயிருக்காங்க. ஒரு சில இளைஞர்களை போட்டு அடித்து இருக்கிறார்கள். அதை மற்றவர்கள் தடுத்து தடுத்து இருக்கிறார்கள். இதுல செட்டிலர்ஸ் பென்கர் இந்த நாளே போய் குழப்பம் பண்ணாங்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன். நேற்று அவன் போய் குழப்பம் பண்ணுனான். இதனை கடந்து அதை பார்த்தோன்னே தான் யஹியா சின்வர் அறிக்கை விட்டாரு. அதை பார்த்த உடனே நாற்பதாயிரம் பேர் இவன் அலோவ் பண்ணியிருந்தா நேற்றே ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தொழுது இருப்பார்கள், தொழுது இருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு பைத்துல் முகதஸ் அல் அக்ஸா என்றெல்லாம் நாம் பேச முடிகிறது என்று சொன்னால் இந்த மக்களுடைய தியாகம், இந்த இளைஞர்களுடைய தியாகம், இந்த மக்களுடைய தைரியம். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கெடுபிடிகளை தாண்டி ஃபஜ்ரில இருந்தே ஜும்மாக்கு போறாங்க. ஏன்னா இவன் அவ்வளோ கஷ்டப்படுத்துவான் வழியில. அந்த அளவுக்கு அந்த தொழுகை அவர்கள் மிக அழகாக நிறைவேற்றி இருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா வந்து இப்போ ஆலம் என்ன ஆன்டி டேங்க் ஆலம்னு ஒரு ஆன்டி டேங்க் அல்மாஸ் சொல்லி ஒரு மிசிலை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த மிசில் வந்து ஏற்கனவே வந்து இஸ்ரேலுடைய ஆராய்ச்சி கூடங்களில் ஆராய்ச்சியில் இருக்கிறது. ஆனால் இது எல்லா தடைகளையும் தாண்டி உள்ளே வருகிறது என்று என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்த மிசிலை பற்றி ரிசர்ச் செய்வதற்கு இஸ்ரேல் ஒரு தனி ரிசர்ச் ஆர்கனைசேஷன், ஒரு ஆய்வு மையத்தை கிரியேட் பண்ணியிருக்கு, உருவாக்கி இருக்கிறது. அந்த ஆய்வு மையத்தினுடைய தலைவர் சரித் சில்வாகி என்பவர் சொல்கிறார், இவ்வளவு டீப்பா வந்து தாக்குறானே எப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் நான் முயற்சி பண்ணேன். அது வந்து அல்மாஸ் மிசில்ஸ் தான், ஆன்டி டேங்க் மிசில் என்று சொல்கிறார்கள். இதுக்கு எதிராக இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான்வெளி தடுப்பு சுவர் எந்த உதவி எதையும் செய்யவில்லை, தாராளமாக வந்து தடுக்கிறார்கள். அதன் பிறகு எஸ் ஃபைவ், இதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். எஸ் ஃபைவ்னு ஒரு அன்மேண்டு ட்ரோனை கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஆள் இல்லாத விமானம். அந்த விமானம் அப்படியே பறந்துட்டே போய் லொக்கேஷனை கண்டுபிடிச்சு தானாகவே மிசில் எல்லாம் ஃபயர் பண்ணி ஏவுகணைகளை அடிக்கும் என்பது இந்த ரெண்டும் மிகப்பெரிய ஆச்சரியமான டெவலப்மெண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக இதை வந்து நியூயார்க் டைம்ஸும் பப்ளிஷ் பண்ணியிருக்கு. வழக்கமாக இவங்க யாரை குறை சொல்லுவாங்க, அதாவது அல் தாலிப் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் லெபனானுங்கிற ஈரானுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க. ஈரான் வந்து இவங்கள்ட்ட இருந்து பிடித்த பல ட்ரோன்ஸுகளை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் வச்சு வச்சு தான் நாங்கள் இதை கொண்டு வந்தோம் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது பன்னெண்டு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. அது வழக்கம் போல உள்ள இடங்கள் அல்லாமல் பயாதில் பில்டா என்ற சைட்டு, சுத்லா சைட்டு, இதெல்லாம் முக்கியமாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தளங்கள், அதை அழித்திருக்கிறார்கள். நைன்டி ஃபர்ஸ்ட் பெட்டாலியன் சொல்லக்கூடிய தொண்ணூற்றி ஒன்றாவது படைப்பிரிவின் தலைமையகத்தை நேற்றும் தாக்கியிருக்கிறார்கள். பெய்த் ஹிலால் என்ற ஹிலல் என்ற பகுதியை என்ற தளத்தை தாக்கியதில் இஸ்ரேலிய இராணுவம் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருந்த எல்லா விதமான ஸ்பை எக்ரிமெண்ட்டும் அழிக்க அழிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிடமிருந்து ரெண்டு பலூன்களை, ஸ்பை பலூன்களை ஹிஸ்புல்லா கிரவுண்ட் பண்ணாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அந்த இதில் இருந்து தான் எல்லா தகவலையும் பொசிஷனையும் எடுத்து தாக்குகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஹிஸ்புல்லாவுடைய புதிய தாக்குதலும் புதிய ஆயுதமும் அது இஸ்ரேலை டீப்பாக வந்து தாக்குறதும் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்ப என்பதை நியூயார்க் டைம்ஸ் வெளிப்படுத்த, அதில் என்னன்னா இந்த தகவல் அவ்வளவு ஹிஸ்புல்லாவுடைய இராணுவ ஸ்ட்ராட்டஜி அவ்வளவும் அது கண்டுபிடித்து வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் அத்தனையும் ஃபாரின் பாலிசி, அது அமெரிக்காவினுடைய அரசாங்க அங்கீகாரம் பெற்ற ஃபாரின் பாலிசி என்ற பத்திரிகை வெளியிட்டு இருக்கிறது. அது ஒரு பத்திரிகைன்னா அது அவங்க பாலிசியெல்லாம் சொல்லுவாங்க. அதில் தான் சாமுவேல் பி ஹண்டிங்டனோட the clash of civilisation and the remaking of the world order என்ற நூல் முதலில் விவாதத்துக்கு விடப்பட்டது. பிறகு அது புத்தகமாக வந்தது. ஹவுதீஸை பொறுத்த வரைக்கும் நேற்று ஆப்ரேஷனல் ஆப்ரேஷன் ஃபோர்த்து ஃபேஸ்ன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்க, நாலாவது முகாம் என்று ஒன்று ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த இது ரஃபால நீ போனதுனால தான் சொல்லியிருக்காங்க. நேற்று மெடிட்டரேனியன் சீல எம்எஸ்சி அலெக்சாண்ட்ரியா என்ற இஸ்ரேலிய கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஒரு கிரீக் கம்பெனியுடைய கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் ரெட் சீல வந்து மாட்டினா, ரெட் சீல ஹவுதீஸோடைய இதை தா தாண்டி வந்ததுனால நாங்கள் அதை தாக்குகிறோம் என்று தாக்கி இருக்கிறார்கள். மெடிட்டரேனியன் சீல எஸ்எக்ஸ் என்ற இஸ்ரேலிய கப்பல் படையை சேர்ந்த ஒரு கப்பல் தாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பாலஸ்தீனியன் போர்ட் என்று பொதுவாக ஹூத்திஸ் சொல்கிறார்கள். பாலஸ்தீன போர்ட்டுன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன துறைமுகங்களில் சில கப்பல்கள் கிரீக் கம்பெனிக்கு சொந்தமானது இருக்கிறது, அதையும் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தால ஈரான் இந்த ஹெலிகாப்டர் விபத்தை பற்றின ஃபர்ஸ்ட் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறது. நேற்றே அதை வெளியிட்டு விட்டார்கள். நாம் நேற்றே சொல்ல வேண்டும் என்று நினைத்தோம். காரணம், அவர்கள் இன்னும் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. எந்த துப்பாக்கி சூடும் அந்த ஹெலிகாப்டருக்கு மேலே நடக்கலை. அதனால எந்த சபாட்டேஜ் என்று சொல்லக்கூடிய கீழறுப்பு வேலை அதுக்கு நடந்ததாக தெரியவில்லை. அது அதனுடைய கொடுக்கப்பட்ட பாதையில் தான் பறந்திருக்கிறது என்பதை சொல்லி இருக்கிறார்கள். இருந்தாலும் நாங்கள் டீப்பாக அதை ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப ஆழமாக அதை ஆய்வு செய்து கொண்டு இருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய உண்மைகளை உங்களோட பொதுமக்களுக்கு தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வீணா இஸ்ரேலையும் மொசாதையும் ஹீரோ ஆக்குறது வேலை வேண்டாம். இப்போ மொசாது, சிஐஏ எல்லாரும் சேர்ந்து கத்தரில் போய் உட்கார்ந்துருக்காங்க. எப்படியா போர் நிறுத்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, எல்லா முனையிலையும் போட்டு ஒன்றும் க போட்டு சாவடிக்கிறானுவோ அப்படின்னு. இஸ்ரேலில் நேற்று ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, முக்கியமான இராணுவ ஃபைல்கள் கோப்புகள் பல காணாமல் போயிருக்கு. இதை யாரோ அந்த வார் மினிஸ்டர் உள்ளவன் தான் திருடி இருக்கான்னு சந்தேகப்பட்டு, இந்த சந்தேகம் வந்துட்டு அங்கே எப்படி இருக்கும் பாருங்க, யுத்த அமைச்சரவை எவன் திருடனான்னு தெரியாம ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு புற விட்டுட்டாங்க. ஏன்னா இது நம்மாலே திருடி இருக்கான், ஒருவேளை நத்தியான் கூட திருடி இருக்கலாம். அப்படி திருடி இருந்தால் அது நமக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அதில் ஒரு முக்கியமான ஃபைல் என்னன்னா, அக்டோபர் ஏழில் உள்ள தாக்குதலை பற்றிய தகவல் மார்ச்சிலேயே நத்தியான்ஹுவுக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். அப்படி ஒரு தகவலை சின்பெத் அவங்களோட உளவுத்துறையும் மொசாதும் கொடுத்ததாக ஒரு ஃபைல் அதில் இருக்கு. ஆனால் அந்த ஃபைலை காணாம ஆக்கியிருக்கான் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தது புரொட்டஸ்ட், போலண்ட் யூனிவர்சிட்டி புதுசாக சேர்ந்திருக்கு. இந்த மாணவர்களில் பெரும்பாலோர் இப்பொழுது பள்ளிவாசல்களுக்கு செல்வதும் அங்கே இருக்கின்ற அங்கங்கே எங்கெங்கெல்லாம் பள்ளிவாசல் இருக்கோ அங்கே போயிருக்காங்க. ப்ரேயர் டைமில் போய் அங்கே என்ன நடக்கும்? இவ்வளவு பெரிய உற்சாகத்தை ஒரு போராளி குழுக்கு இரநூத்தி முப்பத்தொரு நாட்களாக மூ முப்பத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட முப்பத்தையாயிரம் காணாமல் போனாங்க, ஒரு பதினொன்றாயிரம் நாற்பத்தாறாயிரம் ஐம்பதாயிரம் பேரை ஷஹீதாக்கிவிட்டு அவர்களுடைய மரணத்தை மிக அல்லாவிடம் மறுமை கூலியை பெறுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லக்கூடிய அளவில் அந்த மார்க்கத்தில் என்ன இருக்கு? இவர்களை எப்படி இந்த இத்தனை பெரிய அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இதர நாடுகளுக்கும் எதிராக நிறுத்துகிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக போகிறா போகிறார்கள். அதில் பலர் இஸ்லாத்து இஸ்லாத்துக்கு வந்த தகவலும் இருக்கிறது. இப்பொழுது போராளிகள் குழுக்கால் இஸ்லாமிய வள வளர்ந்து கொண்டிருக்கிறது. பொறுமை என்பதற்கு, நிலைகுலையாமை என்பதற்கு, எண்டூரன்ஸ் என்பதற்கு ஒரு புது அர்த்தம், சபுர் என்பதற்கு ஒரு புது அர்த்தம் உலகம் முழுவதும் படிக்கப்படுகிறது. இணைந்திருங்கள், அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாய்கிறது தேவானால்.